ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஏழாவது மாதமான ஜூலை மாதமும் தமிழ் மாதத்தில் நான்காவது மாதமான ஆடி மாதமும் பிறந்திருக்கு. இதில் ஆடி மாதம் இப்போ பிறந்திருக்கிறதுல சூரியன் வந்து சுழற்றி அடிக்கிற மாதிரி கடக ராசியில் வந்திருக்கிறாரு. சுழற்றி எடுக்கக்கூடிய சூரியன் கடக ராசியில் வந்ததுனால கடக மாதம் என்று இந்த ஆடி மாதத்தை அழைக்கப்படுது. அட் the same time இந்த சூரியன் சுழற்றி அடிக்கிற மாதிரி வந்ததுனால அசரீரி வாக்கு மூலம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களானது குறிப்பிடப்பட்டுட்டு வருது. அதில் கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். கடக ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இந்த ஆடி மாதம் என்ன பலன் சூரியனால் பெறுவீங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்களோட ராசிக்கு நீங்கள் பலன்களை தெரிஞ்சு பலன் அடையிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஆடி மாதத்துடைய மகிமையை வந்து தெரிஞ்சுக்குங்க. தமிழ் மாதத்தில் நான்காவதாக வரக்கூடிய இந்த மாதம் சாதாரண மாதம் கிடையாது. தெய்வீக மாதம் என்று இந்த மாதத்தை சொல்லலாம். இந்த மாதம் அந்த அளவுக்கு சக்திகள் வந்து நிறைந்து காணப்படும். இந்த மாதத்தோடைய இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, இந்த மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தான். ஆடியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அம்மனுடைய மனதை குளிர வைத்து அருளாசியை முழுமையாக பெறணும் என்பது குறிப்பிடப்படுது. அம்மனுடைய அருளாசியை முழுமையாக பெற இந்த மாலையில பூஜை செய்ய தவறக்கூடாது. என்ன மாதிரியான பூஜை செய்ய தவறக்கூடாது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு பரிகாரத்தை வந்து சொல்ல போகிறேன். கடக ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு பரிகாரத்தை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலனை பெறுவீங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். ஆடி மாதம் முழுவதும் அம்மனை நாம் முழு மனதோடு வழிபாடு செய்திருந்தாலும் கூட ஆடியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டில் முக்கியமாக செய்ய வேண்டிய பூஜை முறைகள் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதை நீங்கள் தெரிந்து கொள்ள போகிறீங்க. இந்த முறைப்படி உங்களுடைய வீட்டில் ஆடி மாத வெள்ளிக்கிழமை பூஜையை நிறைவு செய்தால் அம்மனுடைய மனம் முழுமையாக குளிர்ந்து வேண்டிய வரத்தை உடனே நமக்கு கொடுத்து விடுவாங்க.
அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். அதுக்கு என்ன பண்ணுங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ வெள்ளிக்கிழமை மாலையில் நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் பூஜை செய்வதற்கு முதல்ல இறைவனுடைய திருவுருவ படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் செய்திடணும். அப்புறம் ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து விடணும். கட்டாயம் ஒரு நெய் தீபம் இருக்க வேண்டும். அப்புறம் குத்து விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி ஐந்து திரிகள் போட்டு குத்து விளக்கையும் தீபம் ஏற்றி கொள்ளணும். அப்புறம் ஒரு மஞ்சள் நிற புடவை, ரவிக்க துணி, அப்புறம் குழந்தைகள் அணிந்து கொள்வது போல் மஞ்சள் நிற பாவாடை, சட்டை, ரிப்பன், குங்குமம், மஞ்சள், கண்ணாடி வளையல், வெத்தலை பாக்கு, பூ, பழம் இவைகள் அனைத்தையும் ஒரு தாம்பூலத்தட்டில் வைத்து தயார் செய்து கொள்ளணும். இதை அந்த அம்மனுக்கு வைத்து படைக்கணும். அம்மனுக்கு நெய்வேத்தியமாக ஏலக்காய் போட்டு பால் பாயாசம் செய்யணும். இல்லைனா ரவா கேசரி செய்யணும். இல்லைனா சர்க்கரை பொங்கல் செய்யணும். இது உங்களுடைய சௌகரியம். நெய்வேத்தியத்தையும் செய்து அம்மனுக்கு படைத்து விடணும். அதன் பின்பு அம்மன் போற்றிகள் தெரிந்தால் நூற்றி எட்டு போற்றிகளை உச்சரித்து குங்கும அர்ச்சனை வந்து செய்யணும். அப்புறம் லக்ஷ்மி அஷ்டோத்திரம், லக்ஷ்மி சகஸ்ரநாமம் இவைகளெல்லாம் ஒழிக்க செய்து மலர்களால் அர்ச்சனை வந்து செய்யணும். அடுத்தபடியாக உங்கள் வீட்டு வழக்கப்படி தேங்காயை உடைத்து தீபாராதனை காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளணும். உங்களுடைய பூஜை நிறைவான பின்பு தாம்பலத்தட்டில் வைத்திருக்கக்கூடிய அந்த பொருட்களோடு அம்மனுக்கு பிரசாதமாக படைத்த நெய்வேத்தியத்தையும் வைத்து யாருக்காவது ஒருவருக்கு தானம் கொடுக்க வேண்டும். அது ஒரு சுமங்கலி பெண்ணாக இருந்தாலும் சரி, அல்லது சிறு வயதில் இருக்கக்கூடிய கன்னி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த பூஜையை வந்து கண்டிப்பாக மனநிறைவோடு செய்யணும். உங்கள் குடும்பத்தில் நீண்ட நாளாக இருந்து வந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதற்கான தீர்வு கட்டாயம் இந்த பூஜை செய்கிறதுனால கிடைக்கும். ஆக்சுவலி இந்த தினத்தில் அம்மனை வேண்டிக் கொண்டு செய்யக்கூடிய மங்கள பொருட்களுடைய தானம் உங்களுக்கு பல மடங்கு புண்ணியத்தையும் வீட்டில் லட்சுமி கடாட்சத்தையும் தேடித்தரும். அதனால தான் இதை செய்யணும் என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய மஞ்சள், குங்குமம், உப்பு, ஏலக்காய், கிராம்பு, வாசனை மிகுந்த மல்லிகைப்பூ இந்த மாதிரி பொருட்கள் ஏதாவது ஒன்றை புதிதாக காசு கொடுத்து இந்த நாளில் வாங்குவது மிகவும் நல்லது. அப்புறம் எல்லாத்துக்கும் மேலே ஏழையின் சிறப்பில் இறைவனை காணலாம் என்று சொல்வாங்க. அதனால் இந்த தினம் ஏழை எளியவர்களுக்கும் உங்களால் முடிந்த அன்னதானத்தை செய்தால் அந்த அம்மன் மனம் குளிர்ந்து உங்களுக்கான ஆசையை பரிபூர்ணமாக வழங்குவாங்க. அதனால் இதெல்லாம் வந்து இந்த டைம் செய்ய ட்ரை பண்ணுங்க. அதாவது முயற்சி செய்து பாருங்க. இதுதாங்க ஆடியுடைய ஸ்பெஷலாக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப சுழற்றி அடிக்கக்கூடிய சூரியனால் என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்த கடகராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. மனசாட்சியின்படி செயல்பட்டு வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி மாதம் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். விரயஸ்தானமான பன்னெண்டாவது இடத்துல குரு சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வைகள் உங்கள் ராசிக்கு நாலு ஆறு எட்டு இடங்கள்ல உண்டாகுது. ஸோ அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால் வரக்கூடிய பாதிப்பு உங்களை நெருங்காது.
உடல்நிலையில் உண்டான நெருக்கடிகள் விலகும். எதிரிகளால் தோன்றிய அவமானம் விலகும். செல்வாக்கு உயரும். செய்து வரக்கூடிய வியாபாரம் தொழிலில் முன்னேற்றம் அடையும். போட்டியாளர்கள் உங்களிடம் வந்து சரணடையக்கூடிய நிலை உண்டாகும். இழுபறியாக இருந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனால் படபடப்பு, அவசரம், வேகம் என்ற நிலையெல்லாம் இருக்கும். அதன் காரணமாக செயல்களில் தடுமாற்றம் ஏற்படும். மனதில் குழப்பம் உண்டாகும். அதனால் இக்காலத்தில் நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். பின்விளைவு பற்றி யோசித்து செயல்படுவதால் நன்மை அதிகரிக்கும். சொத்து விற்பது, வாங்குவது போன்ற முயற்சிகள் வெற்றியாகும். குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் தோன்றுவதற்கு வாய்ப்பு இருப்பதால் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது அவசியம். குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது நன்மை தரும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். விவசாயிகளுக்கு இந்த டைம் பிற்பகுதி யோகமாக இருக்கும். சுழற்றி அடிக்கக்கூடிய சூரியனால் உங்கள் நட்சத்திரத்துக்கு இது நடக்கும். இதற்கேற்ப நடந்துக்குங்க. அப்புறம் பூஷம்ல பிறந்த கடகராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நினைத்ததை சாதித்து விட வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய சனி வக்ரம் அடைந்திருப்பதால் அவரால் ஏற்பட்ட பாதிப்புகள் உங்களை நெருங்காது. அதே நேரத்தில் குருவின் பார்வை அஷ்டமஸ்தானத்திற்கு கிடைப்பதால் அங்கே சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படாது. உடல் பாதிப்பு விலகும். மருத்துவ செலவு குறையும். உங்கள் செயல்களில் வேகமும் விவேகமும் இருக்கும். எடுத்த வேலையை முடிக்க வேண்டும் என்ற முடிவோடு செயல்படுவீங்க. ஜூலை முப்பது முதல் இரத்தக்காரகன் செவ்வாய் மூன்றாவது இடத்துல சஞ்சரிப்பதால் தைரியம் அதிகரிக்கும். முயற்சி வெற்றியாகும். நினைத்தது நடந்தேறும். வழக்குகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போகும். செல்வாக்கு உயரும். இருந்தாலும் குடும்பஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய கேது பணவரவில் தடை ஏற்படுத்தலாம். குடும்பத்தில் குழப்பங்களை உண்டாக்கலாம். அதனால் நிதானமாக செயல்படுவது நல்லது. ஜென்ம சூரியன் உங்கள் வேலைகளை வேகப்படுத்துவார் என்றாலும் வேலைக்கேற்ற ஆதாயம் இல்லை என்ற நிலை சந்திக்க வேண்டியது இருக்கும். ஒவ்வொரு வேலையிலும் யோசித்து ஈடுபடுவது நல்லது. பணியாளர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள், வழக்குகள் முடிவிற்கு வரும். சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் போட்டி விலகும். எதிர்பார்ப்பு இல்லாமல் போகும். தாய்வழி உறவுகளால் ஆதரவால் நினைத்தது நடந்தேறும். அதிர்ஷ்டக்காரகனுடைய சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் பொன் பொருள் சேரும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும். உழைப்பாளர்களுடைய நிலை உயரும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இது நடக்கும். இதே ஆயில்யம் பிறந்த கடக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு ஆடி மாதம் முயற்சியால் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். ஜூலை இருபத்தி நாலு வரை புதன் வக்ரம் அடைந்திருப்பதால் செயல்களில் கவனம் தேவை. பத்திரம், பாண்டு போன்றவற்றில் கையெழுத்திடும் போது படித்து பார்த்து கையெழுத்திடுவது நல்லது. ஜூலை இருபத்தி ஐந்து முதல் விரயஸ்தானத்தில் புதன் சஞ்சரிப்பதால் செலவு அதிகரிக்கும். சிலர் கடன்காரர்களை சமாளிப்பதற்காக நகைகளை அடவுக்கு வைக்கக்கூடிய நிலை உண்டாகும். விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் பார்வை சுகஸ்தானத்திற்கு உண்டாவதால் உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். கௌரவம், செல்வாக்கு, அந்தஸ்துக்கு பாதகம் ஏற்படாது. சிலர் புதிய வாகனம், நவீன பொருட்கள் வாங்குவீங்க. உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு உயரும். பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இழுபறியாக இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். குடும்பத்தில் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வீங்க.
அஷ்டமஸ்தானத்திற்கு குருவின் பார்வை உண்டாவதால் உங்கள் செல்வாக்கு உயரும். வரவேண்டிய பணம் வரும். ஜூலை முப்பது முதல் தைரியக்காரகன் செவ்வாய் சாதகமாக சஞ்சரிப்பதால் நெருக்கடி விலகும். உங்கள் முயற்சிக்கேற்ற ஆதாயம் உண்டாகும். எடுத்த வேலைகள் முடித்து லாபம் காண முடியும். குடும்பத்தினருடைய ஆலோசனைகளை ஏற்பது, வரவு செலவில் கவனமாக இருப்பது நன்மையாகும். வியாபாரம் தொழிலில் முன்னேற்றம் பெறும். உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ கடக ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன நடக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கடக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.